நான் உன்னை சேரும் திருநாளும் உருவாகும். ஜென்மங்கள் ஏழேலும் நம் வாழ்வது தடுத்திட முடியாது. வா வா எந்தன் நிலவே வெண்ணிலவே, என் வாழ்வே நீதான் நிலவே வெண்ணிலவே. எரித்தாலும் எரியாது நம் காதல் பிரியாது. வரும் தடைகளை உடைத்திடு உறவுக்கு உயிர் கொடு. வா வா எந்தன் நிலவே வெண்ணிலவே, என் வாழ்வே நீதான் நிலவே வெண்ணிலவே. பெட்டிக்காரரே, எங்கேயா ஊனா இவ சண்டாளி.
ஆ
வாழ்ந்தாலும் அது ஒண்ணு கூட, செத்தாலும் அது உன்னோடு தானே சொன்னாலே.
சரி, ஆ
இந்த சண்டாளியை நம்பி எல்லாத்தையும் விட்டுட்டு இவளே முக்கியம்னு வந்தனே, என்னை மறந்துட்டாளா வெள்ளையம்மா?
ஆ சரி, ஆ
என் மேல பாசமே இல்லையா? இல்லை என் அடையாளம் தெரியலையா?
இருக்குமையா பாசம், அடையாளம் தான் தெரியாம இருக்கும்.
இந்த சண்டாளிக்காகத்தானே ஊருக்கு நான் ஒயிலாட்டாட வந்தேன்.
ஆ
இவளை பார்க்கணும்னு தானே சிலமாட்டமல் ஆடுனேன்.
சரி,
ஆனா நான் தான் வந்தேன்னு தெரிஞ்சும் கூட என்னை வெள்ளையம்மா பார்க்க வரலையே.
ஆ சரி, மறந்துருக்காதுங்க, ஆள் அடையாளம் தெரியல.
என்னை மறந்துட்டாதானே? ஏன் புதியா இருக்கிறேன்?
ஆ
டேய், நான் விட மாட்டேன்.
ஆ எதுலையா?
நீலாம் அப்பா நான் குருட்டு போய் அப்படிங்கிற. சரி பார்க்கலாம், போதுமுடா.
ஆ
இரவில் வந்த திருடா நீ யாரடா கூறடா, இரவில் வந்த திருடா நீ யாரடா கூறடா, இத்தனை கட்டு காவலை மீறி எப்படி வந்தாயடா, இத்தனை கட்டு காவலை மீறி எப்படி வந்தாயடா, எப்படி வந்தாயடா, டா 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 யாரா நீ டேய்?
இரவு வந்த படந்தாண்டி பெண்கள் மாத கேளடி, இரவு வந்த படந்தாண்டி பெண்கள் மாத கேளடி, மகளிர் பொண்ண தேடி வந்த பெண்கள் மாத கேளடி, மகளிர் பொண்ண தேடி வந்த பெண்கள் மாத கேளடி. டி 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 ரெட்டி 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 டி.
ஏய் யார் நீ முதல்ல, எதுக்கு வந்த, ஏன் வந்த, ஏன் அரண்மனைக்குள்ள திருட்டுத்தனமா திறந்த வீட்டுக்குள்ள ஏதோ புகுந்த ஒரு மாதிரி புகுந்தது இல்லாம என்னையவே வாடி போடி கேட்கிறிய?
அப்ப நீ நாயங்கிரியாமா?
உனக்கு உடம்புல எவ்வளவு கொழுப்பு இருந்தா, எவ்வளவு தென்னாவட்டு இருந்தா என்னையவே வாடி போடி கேட்பேன்.
ம்.
யார் நீ முதல்ல, எதுக்கு வந்த, ஏன் வந்த, ஏன் அரண்மனைக்குள்ள திருட்டுத்தனமா திருட மாதிரி எதுக்கு வந்த? யாரு முதல்ல, யார் முதல்ல முதல்ல?
ஏய் ஐயோ, இந்த வார்த்தை என்னை கேட்டுதான் நேரம் சுருக்கு போட்டிருப்ப.
ஓ நீ யாரியா? ஓ உன்னே தாயா கேட்குது,
இல்ல அங்கிட்டு திரும்பி கேட்கவும் நான் நீ தானே
என்னை சொல்லுது இவன் யாரு, ஏன் நேரத்தில் வரணும் அப்படின்னா.
இல்ல அங்கிட்டு திரும்பிட்டு கேட்கவும் சரி நீ தான் வம்பளத்தை விட்ட போல உன்னை தான் திட்டிக்கிட்டு இருக்க போல நான்.
ஆ இல்லை என்னைகிட்ட சொ என்னைகிட்ட சொல்லுதுங்க இவன் யாரு, நேரத்துக்கு ஏன் வரணும் ஆ அப்படின்னா.
ம். ஏய்யா, நான் நான் அருவாள் எடுத்துட்டு விரட்டிக்கிட்டு வந்தனா, இல்லை அம்பளை குத்த வந்தனா, இல்லை கொலை பண்ண வந்தனா, இல்லை செம்பு திருட வந்தனா?
ஆ ஆ ஆ எதுக்கு ஏன்? சரி, ஆ ஆ வந்த, நீ எதுக்குடா வந்த?
என்னைய பார்த்து ஏன்டா வந்த, அட எதுக்குடா வந்த, எப்படிடா வந்த, இரவில் வந்த திருட்டு பையனை கேட்கிறியே?
ஆ ஆ
அது போல நான் திருட்டு பயலா இருந்திருந்தா ஒரு திருடன் என்ன செய்வேன்?
சரி, ஆ
ஆள் அருவம் கண்டுட்டு ஐயோ நம்மளை பிடிச்சிருவாங்களேன்னு ஓடி போயிருவேன்.
ஆமா தப்பிச்சு ஓடுவேன். ஆமா.
இல்ல கையில கிடைக்கிற ஆயுதத்தை வச்சு பேசப்படாம குத்துவானா இல்லையா?
ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
நான் திருடனா ஐயா? இந்த மூஞ்சியை பார்த்தா திருட்டு பையன் யாராவது சொல்லுவாங்களா?
பாக்குற திருடு திருட மாதிரியே இல்லையே.
ஆனா மரியாதையா, நல்ல மரியாதை.
எப்படி?
அதே ஏண்டா வந்தே, எதுக்கடா வந்தே, எப்படிடா வந்தே, நல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க ஐயா.
இங்க பாருங்க, வாடா போடான்னு கேக்குறேன்னா அதுல ஒரு காரணம் இருக்குதுங்க.
என்ன காரணம்?
இவ்வளவு பெரிய அரண்மனையில இத்தனை கட்டுக்காவலையும் மீறி ஒரு வயசு பொண்ணு தனியா இருக்கிற இடத்துக்கு வந்தா எந்த பெண்ணா இருந்தாலும் மனசுல பயம் இருந்தாலும் அதை தைரியத்தோட வெளிக்காட்டிக்காம யாரா நீ, எதுக்குடா வந்த, ஏன்டா வந்த, டேய் எதுக்குடா வந்த
வந்தா டேய்
எதுக்குடா வந்த
அப்படி நீ கேக்குறனா அதுல ஒரு காரணம் இருக்குதுங்க.
என்ன?
தன்மானத்தை காப்பாத்திக்காக வேண்டி ஒரு பெண் கேட்பா.
ம் ஆமா,
இது வாஸ்தவம் தான். இது எல்லா இடத்துலயும் நடக்கிறதா சகஜம்தான்.
பொதுவான ஒரு கருத்தையா.
ஆமா, பொதுவான ஒரு கருத்து தான். இருந்தாலும் ஏன் அரண்மனைக்குள்ள வந்தது இல்லாம திருட்டுத்தனமா திருட மாதிரி வந்தது இல்லாம என்னையவே வாடி போடின்னு கேட்கிறிய, உனக்கு எவ்வளவு தென்னாவட்டு இருந்தா, எவ்வளவு நெஞ்சழுத்தம் இருந்தா அந்த வார்த்தையை கேட்பேன்.
ம் ஐயா நான் போய் சொல்லுவேனா ஐயா?
எப்படி?
இந்த புள்ள பேசுறது அம்புட்டும் பொய். நான் கேட்டேனா? இந்த புள்ள தானே கேட்டுச்சு, ஏண்டா வந்த, எதுக்கடா வந்த, எப்படா வந்தேன்னு.
என்னன்னு?
ஆனா இது வரைக்கும் ஒரு வார்த்தை தரகுறவா வாடி போடி நான் சொல்லியிருப்பேனா ஐயா?
ஏய், நீ எத்தனை டீ போட்ட?
ஏங்க ஏங்க அப்படி அபாண்டமா போய் சொல்றீங்க?
டீ டீ
நானா
இப்ப தானங்க சொன்னீங்க இரவில் வந்தது நான் தாண்டி பைகிலி மாதே கேளடி அப்படிங்களா?
டீ எல்டி.
அதுக்கு என்னங்க அர்த்தம்?
நான் தப்பா சொல்லலையா?
தப்பா சொல்லலையா?
வந்த நேரம் இரவு நேரம், வந்து பார்க்கும் வேளையிலே வாச கதவு சாத்தி இருந்தது.
ஆ ஆ
சரி, இந்த நேரத்துல கதவு சாத்தி இருக்குது, கதவை தட்டுனோம்னா ஆளு கண்முழிச்சுக்கு வாகலேன்னு என்ன பெருக்காத குருவை விட்டுறா அப்படியா,
சரி
ஆளுக்கு எழுந்திருச்சிருவாங்கன்னு செவரை தாண்டி குதிச்சு உள்ள வந்தையா.
சரி
ஆட அதுக்கு தாயா என்னை கேட்டதுக்கு நான் சொன்னேன், இரவில் வந்தது நான் தாண்டின்னு சொன்னேனே, நான் தாண்டி வந்தேன்னு தானே நான் சொன்னேன்.
சரி.
இந்த பிள்ளைய நான் வாடி போடேனா ஐயா?
ஆமா, செவத்தை வந்து தாண்டி வந்ததுனாலதான்
அதாவது செவரத்தான் தாண்டி வந்தேன், தாண்டி தாண்டி வந்தேன் அப்படின்றீங்க.
அப்படிதாப்பா சொல்றாரு.
அப்ப என்ன வாடி போடின்னு சொல்லலன்னு சொல்ல வர்றீங்க,
ஆமா.
நான் சொல்லுவேனா ஐயா?
அப்படியா?
ஆ
இங்க பாருங்க, நீங்க யாரு என்னன்ற விவரத்தை தெல்ல தெளிவா சொல்லுங்க.
சொல்லுங்க.
அப்புறம் தெரியுதா தெரியலையான்னு பார்க்கலாம். உங்க பேர் என்ன, ஊர் என்ன தெல்ல தெளிவா சொல்லுங்க பார்க்கலாம்.
அப்படியா? ஆடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா, நீ ரொம்ப விவரமான வெள்ளையம்மா.
அடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா,
ஆ
நீ விவரமான வெள்ளையம்மா,
இந்த வெள்ளச்சாமிய பார்த்ததுண்டோ, நீ வீர கதை கேட்டதுண்டா?
அட வெள்ளச்சாமி பார்த்ததுண்டோ,
உம்
என் வீர கதை கேட்டதுண்டோ,
நமக்கு ஒரு மகன் பிறப்பா,
உங்களுக்கு ஒரு மகன் பிறப்பான், பேரே தூக்கி கொஞ்சத்துக்கு
உனக்கு அட எங்கதைய சொல்லி வை.
அடி எங்கதையே சொல்லி வையே,
அவன் புலியாக மாறிடுவான்,
அவன் புலியாக மாறிடுவான்,
இந்த பூலோகத்தை ஆண்டிடுவான்,
இந்த பூலகத்தை ஆண்டிடுவான்.
சக்கம்பட்டி பூலோகத்தே ஆண்டிடுவான். கண்ணான தேசத்தில கள்ளர் மகன் பெற்றெடுத்த களத்ததோரு வெள்ளச்சாமி நீ.
ஆன கண்ணான தேசத்தில கள்ளமாக தடுத்த கணத்ததொரு வெள்ளச்சாமிடி.
ஈசங்கொத்தி மீச வச்சு பாசத்தை நெஞ்சில் வச்சு வரி பூடி போறந்த வண்டி. ஒமானத்துக்கு அங்காபக்காரே, ஒமானத்துக்கு அங்காபக்காரே, சிலம்பாட்ட ஆட்டம் ஆடு வேட்டக்காரண்டியே.
ஆமா, ஆன கண்ணான தேசத்தில கள்ளமாக தடுத்த கணத்ததொரு வெள்ளச்சாமிடி.
கண்ணான அஞ்சு வயசு பிஞ்சு மனசில் ஆசை வச்ச வண்டி, உண்மையில ஆசை வச்ச வண்டி.
அடி பிஞ்சு மனசு பிஞ்சு மனசுல ஆசை வச்ச வண்டி, உன் மேல ஆசை வச்ச வண்டி.
மறுநாடி வந்தா உயிரை கூட பழைய வெப்ப வண்டி. தொண்டக்குழியில இருந்த சோத்து எடுத்து தந்த வண்டி. மதுரை மார்க்கெட்டிலேயே மனச பறி கொடுத்த நடி. கண்ணான கண்ணான தேசத்திலே வைகையாற்று சீமையிலே வரி புலி வளர்ந்த நடி. அடி என்ன விட்டு நீ விருஞ்சா
உன்னை விட்டு நீ விரிஞ்சா
என் உயிர் போகுமடி.
அடியே உயிரே போகுமடி,
உயிர் உள்ளவரை உன்னை விட்டு
உயிர் உள்ளவரை உன்னை விட்டு
நான் பிரிய மாட்டேன் என்று
நாம் பிரியே மாட்டேன் என்று
அன்னைக்கு சத்தியமும் செய்தியடி.
அடி சத்தியமு செய்தியடி.
அந்த சாமியோட வாசலிலே
அந்த சாமியோட வாசலிலே.
என்னைக்கு இருந்தாலும் வாழ்ந்தால் அது உன்னோட, செத்தால் அது உன்னோடு தான் சொன்னியே. சிறு வயதுல வெள்ளமலை காட்டுக்கு நான் வேட்டைக்கு போற நேரம் இல்ல, எனக்கு பார்க்கணும்னு வெள்ளாடு ஒட்டி வருவேன். ஒண்டி புளிய மரத்தடியில சந்திச்சுக்கிட்டான். இன்னமுமா எனக்கு தெரியல. என்னைக்கு இருந்தாலும் வாழ்ந்தால் அது உன்னோடு தாண்டா, செத்தால் அது உன்னோடு தாண்டான்னு சொல்லியே சக்கமட்டிக்காரன் வெள்ளச்சாமி தானா? என்னைவா உனக்கு கடையாளம் தெரியல வெள்ளையுமா?
வெள்ளச்சாமி, உங்களை எனக்கு முன்பே தெரியும்.
அடடே, ஓ
எப்ப தெரியுமா?
எப்படி?
எங்கள் ஊர் முத்தாளம்மன் கோவில் சாத்திரை திருவிழாவிற்காக சிலம்பாட்டாட வந்தீங்கல்ல, அப்பவே நான் உங்களை மறைஞ்சிருந்து பார்த்துட்டேன்.
ஆமா, அப்படியா?
இருந்தாலும் நீங்களும் என் மேல பாசம் வச்சிருக்கீங்களா, என்ன மறக்காம இருக்கீங்களான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி சின்ன சோதனை பண்ணி பார்த்தேங்க.
ம், ஆஹா, சோதனையா வெள்ளையுமா?
வேற ஒண்ணும் இல்லைங்க. சொல்லுங்க.
அப்படியெல்லாம் சோதனை போட்டுறாத வெள்ளையுமா.
ஆ,
அது போல நீ நினைக்கிறது போல உன்னை மறந்திருந்தனா இத்தனை வருஷம் கழிச்சு நான் உன்னை எதுக்கு வெள்ளையுமா பார்க்க வரணும்?
உண்மைதாங்க.
உண்மையிலே வச்ச பாசம் எள்ளளவு கூட எனக்கு புரிஞ்சதில்லை.
இருந்தா இருந்தாலும் என் வெள்ளச்சாமியா இன்னும் சந்தேகமா தாங்க இருக்குது.
ஆமா,
ஏன்னா என் வெள்ளச்சாமியா இருந்தா நான் சின்னஞ்சிறு வயசுல ஆசைப்பட்டு கேட்ட அனைத்து பொருளும் அந்த மதுரைக்கடை வீதியில வாங்கி கொடுத்தாரு.
சரி,
அதே மாதிரி என் வெள்ளச்சாமி தான் உண்மையா இருந்தா அனைத்து பொருளும் வாங்கிட்டு வந்திருப்பீங்கன்னு நம்பிக்கையோட இருந்தேன்.
ஆ,
நீங்க பார்த்தா வீசின கை வெறுங்கைமா வந்திருக்கீங்களே, எனக்காக எதுவுமே வாங்கிட்டு வரலையா?
அப்படி நினைச்சாத வெள்ளையுமா.
ஆ,
நீ கேட்டதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன்.
செபரு தாண்டையில தூக்க முடியலன்னு பின்னாடியே வச்சுட்டு வந்துட்டேன்.
அப்படியா?
ம்
அப்படி என்னென்ன வாங்கிட்டு திருக்கி எடுத்து சொல்லுங்க பார்க்கலாம்.
வண்ண முகணத்துக்கு தா வெள்ளையம்மா, நான் வட்ட பொட்டு வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
அடி வண்ண முகணத்துக்கு தான் வெள்ளையம்மா, நான் மட்டப்பட்டு வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
உங்காதோரமும் இடத்தா வெள்ளையம்மா, நான் கருகமானி வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
ஆடிகாதோரத்துங்கத்துக்கு வெள்ளையம்மா, நான் கருகமணி வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
உங்க அத்தி புருவத்துக்கு வெள்ளையம்மா, நான் கண்ணும்மையும் வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
ஆடி கத்தி புருவத்துக்கு வெள்ளையம்மா, நான் கண்ணு மை வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
ஆஹா ஆடி அஞ்சு மஞ்சரக்கு மஞ்ச வெள்ளையம்மா, நீ அழுகு கண்ணி குளிக்கு மஞ்ச வெள்ளையம்மா.
ஆடி அஞ்சு மஞ்சருக்கு மஞ்சள் வெள்ளையம்மா, இந்த அழகி எண்ணெய் குடிக்கிறதுக்கு வெள்ளையம்மா.
நாம மனம் போல வந்திடத்தா வெள்ளையம்மா, நான் மதுரை மல்லி வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
மனம் போல நீ இருக்க வெள்ளையம்மா, நான் மதுரை மல்லி வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
அந்த கருப்பு கோட்டை கருப்பு சிலை வெள்ளையம்மா, நான் ஆசையாக வாங்கித்தாரே வெள்ளையம்மா. இத்தனையும் சின்னஞ்சிறு வயது நிலை இந்த வெள்ளச்சாமி கைபிடிச்சு நீ ஆசைப்பட்டு கேட்டது ஒண்ணு குறையாம உனக்காக நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
சரி
அப்படியா?
அம்மையா
அடையாளம் இது போதுமா? இன்னும் எடுத்து சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
எனக்கு எது பிடிக்கும் பிடிக்காதுன்னு என் வெள்ளச்சாமிக்கு நல்லாவே தெரியும்.
தெரியும்.
அதனால அனைத்து பொருளுமே வாங்கிட்டு திருப்பீங்கன்னு நம்பிக்கை இருக்குதுங்க.
ஆஹா,
அம்மா
வேற எதுவும் எனக்காக வேணாமுங்க, வேணாமுங்க.
வேற வேணாம் இல்ல போயாத நம்புறியா நான் தான் வெள்ளச்சாமின்னு?
நீங்க தான் என் வெள்ளச்சாமின்னு நான் முழுசா நம்புறேங்க.
ஏ வெள்ளையம்மா, இத்தனை வருஷத்துல ஒரு நாள் கூடவா என்ன பார்க்கணும்னு உனக்கு தோணல?
சொல்லுங்க. அப்படி இல்லைங்க, சின்னஞ்சிறு வயசுல நீங்களும் பழகி விட்டுட்டு போயிட்டீங்க. அதுக்கப்புறம் நானும் வளர்ந்ததுக்கு அப்புறம் அண்ணன்மார்கள் ஆண்காற்றடியாதபடி வளர்த்ததுனால அரண்மனையை தாண்டி வெளியில எங்கேயும் போக முடியல. நீங்களாவது என்னை பார்க்க வருவீங்கன்னு நம்பிக்கையோட இருந்தேன்.
எங்க வெள்ளையம்மா, என் ஆத்தா இழுக்க பருக்க கடந்தா அவ உசிரை காப்பாத்த ஊர் ஊரு ஆட்டம் ஆடுறதுக்கு
நீங்களும் என்னை பார்க்கவே வரல.
பார்த்தா நல்லா இருக்காயா?
நேரம் சரியா போச்சு. அதனால ஒண்ணு மறந்துட்டு மட்டும் நினைச்சிடாத வெள்ளையம்மா.
அப்படியா? அப்படியா?
உன் மேல வச்ச பாசம் உசிரை ரெண்டு அறுத்து போட்டாலும் என்னைக்கு மாறாத வெள்ளையம்மா.
அப்படியா?
அவ்வளோ பாசம் உனக்கு இல்லையா?
அவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்களா?
ம்
எடுத்து சொல்லுங்க பார்க்கலாம்.
மயக்கம் என்ன
இந்த மௌனம் என்ன?
மணி மாளிகைதான் கண்ணே, மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன மணி மாளிகைதான் கண்ணே. தயக்கம் என்ன இன்ப சலனம் என்ன அன்பு காணிக்கைதான் கண்ணே.
கற்பனையில் வரும் கதைகளிலே நான் கே
துண்டு கண்ணா காதலன்றே வரும் காணிக்கை என்றே நினைத்ததில்லை கண்ணா.
நினைத்தது என் கண்ணா.
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன மணி மாளிகைதான் கண்ணே. தேர் போலே ஒரு பொன்னூஞ்சல் அதில் தேவதை போலே நீ ஆட.
தேர் போலே ஒரு பொன்னூஞ்சல் அது தேவதை போலே நீ ஆடி.
பூவாடை வரும் மேனியிலே உன் புன்னகை இதழ்கள் விளையாட. கார்காலோமென விரிந்த கூந்தல் கன்னத்தில் மீதே கோலமிட. கைவளையும் மைவிழியும் கட்டி அணைத்து கவிவாட.
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன?
மணி மாளிகைதான் கண்ணே. அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன். கன்னத்தில் இருக்கும் கிண்ணத்தை எடுத்து மது வருந்தாமல் விடமாட்டேன். உன்னையெல்லாம் ஒரு பெண்மையினி நான் உள்ளத்தில் நானும் வரமாட்டேன். உன் உள்ளமும் இருப்பது என்னிடமே, அதை உயிர் போனாலும் தரமாட்டேன். மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன மணி மாளிகைதான் கண்ணே. தயக்கம் என்ன என்ப சலனம் என்ன அன்பு காணிக்கைதான் கண்ணே. அன்பு காணிக்கைதான் கண்ணே. அன்பு காணிக்கைதான் கண்ணே. இம்புட்டு ஒரு ஆனந்தம், இம்புட்டு ஒரு பாசம் உண்மையிலே. ஏன்னா இத்தனை வருஷம் கழிச்சு முன்ன பார்க்க போறோம். என் பழைய வெள்ளையுமா என்ன நினைச்சுக்கிட்டு இருப்பேன்னு நினைச்சேன். ஆனா இதுவரைக்கும் ஆகியும் இத்தனை நாள் கடந்தும் என் மேல வச்ச பாசம் கொஞ்சம் கூட குறையலை.
உண்மைதாங்க.
ஆனா இதுக்கு மேலேயும் உன்னை விட்டு பிரிஞ்சிருக்க என்னால முடியாது.
அப்படியா?
ஆமா வெள்ளையுமா, நம்ம ரெண்டு பேரும் இப்பவே ஊரை விட்டு ஓடி போயிருவோமா? என் கூட வந்துருவியா?
என்னங்க அப்படி பட்டுன்னு சொல்லிட்டீங்க?
அப்புறம்
உசுருக்கு உசுரா வளர்த்த அண்ணன்மார்களை விட்டுட்டு நான் எப்படிங்க உங்க கூட வர்றது?
இது நல்லா இருக்குதே. அப்ப உசிரே நீ தானே எல்லாத்தையும் விட்டுட்டு உனக்காக வந்த உனக்கு நான் முக்கியம் இல்லையா?
அப்படி இல்லைங்க. அண்ணன்மார்கள் என் மேல வச்சிருக்க பாசத்தை விட நானும் உங்க மேல அளவுக்கு அதிகமாவே பாசம் வச்சுட்டேன்.
சரி,
அதனால நீங்க சொன்ன மாதிரியே நான் உங்க கூடவே வந்துடுறேன்.
ம்
ஆனா எங்க வரணும் எப்ப வரணும் நீங்க தாங்க சொல்லணும்.
வெள்ளியம்மா, பொழுது விடுகிறதுக்குள்ள உன்னுடைய அரண்மனைக்கு அருகே இருக்கக்கூடிய கருப்பாய் கட்டி வச்ச கள்ளுக்கட்டு ஊரணி மண்டகம், அந்த கருப்பாயி மண்டகம் அருகாமையில் இருக்கும் ஒத்தக்கண்ணு பாலத்துக்கு நீ வந்துரு.
சொல்லுங்க. ம் அப்படியா?
உனக்காகவே அங்கே நான் காத்துக்கிட்டு இருப்பேன்.
நீங்க சொன்ன மாதிரியே அந்த கருப்பாயி கட்டு வச்ச கல்லுக்கட்டு ஊரணி கருப்பாயி மண்டபம் அருகே இருக்கும் ஒத்தக்கல்லு பாலத்துக்கு தண்ணிக்கு போறேன்னு சொல்லிட்டு ஏதாவது அரண்மனையில போய் சொல்லிட்டு தானே அங்க வரணும்.
பாலத்துக்கு தண்ணிக்கு போறியா? ஆமா,
அதனால தண்ணிக்கு போறேன்னு சொல்லிட்டு தண்ணி குடத்தை எடுத்துக்கிட்டு நான் வந்துடுறேன்.
நீ பொழைக்கிற பிள்ளை.
ஆமா, ஆனா நீங்க தண்ணி அடிச்சுட்டு படுத்துறாம
நான் நானா? ஐயோ, அந்த வேலைக்கெல்லாம் போறது இல்லையா? பயப்படாத வெள்ளையம்மா.
இருந்தாலும் இருந்தாலும் எச்சரிக்கையா சொல்றேங்க, தண்ணி அடிச்சுட்டு படுத்துறாம அந்த ஒத்தக்கல்லு பாலத்திலே உட்காந்துருங்க.
ம்,
உங்களை தேடி நான் ஓடோடி வந்துடுறேங்க.
வந்துருவீல்ல?
வந்துருவேங்க.
பயப்படாத வெள்ளையம்மா, நான் குடிக்க மாட்டேன், காசு இல்லையே.
ம் அப்படியா?
ஆ
அதனால நீ என்ன பண்ற, உன் வீட்டில் இருக்க நகை நட்டு காசு பணம் எல்லாத்தையும் மூட்டை கட்டி அந்த குடத்துக்குள்ள வச்சுக்கிட்டு, உன் வீட்டில் நிற்கிற ஐம்பத்தி ரெண்டு செம்பொலி ஆடையை ஓட்டிக்கிட்டு,
அப்படியா?
ஆத்தாடி.
அதுவும் பத்தலைனா உன் வீட்டு பத்திரத்தை எடுத்துக்கிட்டு வந்துரு.
ஆ
கவலைப்படாதீங்க.
ம்,
நீங்க நினைச்சதை விடவே பண நகை அனைத்துமே அரண்மனையில நிறையவே இருக்குது, அளவுக்கு அதிகமாவே இருக்குது.
ஆஹா,
அதனால நீங்க சொன்ன மாதிரி அனைத்துமே அந்த வெள்ளி குடத்துக்குள்ள எடுத்து போட்டுக்கிட்டு தண்ணிக்கு போறேன்னு சொல்லிட்டு நான் வந்துடுறேங்க.
ம், சரி,
உங்க கூடவே வந்துடுறேங்க.
வந்துருவீல்ல? சந்திக்கலாமில்ல?
சந்திக்கலாமே.
அடிவத்த கண்ண பாலந்தேடி பாலந்தேடி கண்ணே ஒடிமணி வெள்ளையம்மா வெள்ளையம்மா
ஒத்த கல்லு பாலம் தேடி பாலம் தேடி நானும் ஓடி வர வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி.
கண்ணே வலது காலை இடராமலே இடராமலே நீதான் வெள்ளவித ஓடி வாணி வெள்ளையம்மா.
வலது கால இடராமலே இடராமலே நானும் வண்ண வெளியால் ஓடி வரே வெள்ளச்சாமி.
ஒத்த கண்ணு பால வந்துட்டான்.
வந்து விட்டோம்.
ஆனா வந்த நேரம் பாத்தியா வெள்ளையம்மா, பொழுது விடுது கொண்டிருக்கும் நேரம்.
இந்த நேரம் பார்த்தால் விடிந்து கொண்டிருக்கும் நேரம்.
இந்த விடியும் பொழுது ஆயிருச்சுன்னா உங்க ஊருக்காரக உள்ள தண்ணி எடுக்கிறதுக்காக இந்த ஊரணிக்குத்தான் வரணும்.
ஆமாங்க, இந்த ஊரணிக்கு தாங்க வருவாக.
அப்படி வருவோக யாரும் நம்மள பாலத்துல மறைஞ்சிருக்கிறத பார்த்துட்டாங்கன்னா உங்க அண்ணன் கிட்ட சொல்லிட மாட்டாங்களா?
பார்த்துட்டாங்கன்னா சொல்லிருவாக,
உங்க அண்ணங்களுக்கு விஷயம் இருந்தா என்ன செய்வாங்க?
பார்த்த இடத்திலே வெட்டி போடுவாங்க.
நம்ம வெட்டுப்பட்டு சாக வேணாம் வெள்ளையுமா, சேர்ந்து சந்தோஷமா வாழணும்னா யாரும் ஆள் வருவதற்குள்ள இந்த ஒத்தக்கண்ணு பாலத்தை விட்டு வேற வழியில போகலாம்.
சேர்ந்து வாழணுமுங்க. வேற வழி எந்த வழியாக செல்லாம் கூறுங்கள்.
கண்ணே சிவகங்க சீமை விட்டு சீமை விட்டு நம்ம சிம்மக்கல் ரோட்டு வழி ரோட்டு வழி
சிவகங்கை சீமா வெட்டு சீமா வெட்டு சுவாமி சிம்மக்கல ரோட்டு வழி ரோட்டு வழி.
அந்த புத்தங்குடி எல்லை தேடி எல்லை தேடி கண்ணே ஓடிடுவ ரெண்டு பேரும் வெள்ளையம்மா.
முத்தங்குடி எல்லாம் தேடி எல்லாம் தேடி நாம ஓடி போவ ரெண்டு பேரும் வெள்ளச்சாமி.
சிவகங்க சீமை வழியாக இருவரும் கடந்து போனோம் என்றால் அருகாமையில் இருக்கும் முத்தங்குடி மேடு, அந்த ஊரணை கரையோரமாக சங்கம்புதர் இரண்ட வனத்திற்குள் அமர்ந்திருக்கிறார் பாண்டிமணி தெய்வம் இல்லையும்.
சென்றோம் என்றால் முத்தங்குடி மேடு கரையோரமாக பாண்டிமுனி தெய்வம்
அந்த பாண்டிமணி சன்னதியை நாடி சென்றார் நிச்சயம் இருவருக்கும் அடைக்கலம் கிடைக்கும்.
சென்றால் அடைக்கலம் கிடைக்கும் சுவாமி.
அந்த பாண்டிமணி தெய்வம் நம்மளை காப்பாற்றுவாருங்க ஒரு நம்பிக்கையோடு புறப்பட்டு செல்லலாம் வெள்ளையம்மா.
காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையோடு செல்வோம்.
ஓடிவா, அந்த பாண்டிமணி துணையோடு சென்று விடலாம்.
வாருங்கள் வாருங்கள் போகலாம்.
புறப்பட்டு வந்துவிடும் வெள்ளையம்மா, ஓடிடுவோம்.
அம்மா பாண்டிமுனி வருது. இந்த.